யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலைங்கிற மாதிரி நிகிதாவோட திருமாறன்ஜிக்கு என்ன வேலை? நீங்க தான் உட்காந்து பல்வேறு டிவிகள் உட்காந்து பேசுறவராச்சே, நீங்க முதல்ல பேசியிருக்க வேண்டியதானே, ஏன் நாலு நாள் காத்திருந்தீங்க? அப்ப விஷயம் எது வரலும் போகுது, எந்த திசைக்கு போகுதுன்னு காத்திருந்துட்டு எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கன்னு சொல்லி நிகிதாவினுடைய சோசியல் மீடியா போஸ்டுகள் எல்லாம் வந்து இப்போ வெளியில வந்துட்டு இருக்குது. அதுல பாஜக சார்பாக அதை வாழ்த்தி வர வரவேற்று மோடியை வாழ்த்துவது, அண்ணாமலையை மறுபடியும் வாங்க அண்ணாமலை அப்படின்னு சொல்லி அவரை போற்றுவது, மிக நெருக்கடியான சூழ்நிலையில கூட வன்மத்தை விதைச்சிட்டு போகக்கூடிய ஒரு நபர் இந்த ஆளு. அப்ப இவர் போய் நாலாவதா நான் கட்டிக்கிட்டேன், நான் ஏமாந்துட்டேன், நீங்க எல்லாம் ஏமாறல. இந்த விஷயம் நடந்து நாலு நாள் ஆகுது, நீங்க நாலு நாளைக்கு அப்புறம் நாலு அஞ்சு நாள் ஆகுது, நீங்க இப்போ வந்து பேசுறீங்க அப்படின்னு சொன்னா நாளைக்கு இந்த பிரச்சனையில் தன் பேர் வந்துருமோங்கிற பயத்தில் வருகிறாரோ?
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல அஜித்குமார் என்ற காவலாளி ஒருத்தர் சிவகங்கை அந்த பகுதியிலிருந்து லாக்அப் டெத் ஆனதை வந்து பார்க்க முடியுது. இப்ப அந்த வழக்குல வந்து திடீர் திருப்பமா அந்த வழக்கை தொடுத்த நிக்கிதா என்பவர் மீது பல மோசடி வழக்குகள் இருக்கிறதா வந்து இப்ப பல செய்திகள் வந்திருக்கு. அதை தொடர்ந்து திருமாறன்ஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த அந்த பெண் வந்து தன்னை வந்து அதிகமா வந்து மோசடி செய்ததா ஒரு பிரஸ் மீட்டும் கொடுத்திருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அந்த பெண்மணி குறித்து வருகிற தகவல்கள் எல்லாமே ரொம்ப மோசமா இருக்குது. அவர்களுடைய பின்புலம் என்பது ஒரு மொத்தமாகவே ஒரு கரப்டான ஒரு ஃபேமிலியாவே, தனிப்பட்ட முறையில் அந்த நிகிதாங்கிற பெண் மோசமானவர் அப்படின்லாம் அந்த டீமே தப்பானவங்க, அவங்க குடும்பமே தப்பானதுன்னு தான் இந்த திருமாறன் சொல்றாப்புல. பல்வேறு தகவல்களும் அதைத்தான் சொல்லுது. சரிங்களா? இதே மாதிரியான கூட்டம் பல்வேறு நபர்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாம இருந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா நடந்த கொடுமைங்கிறது நல்லா பாருங்க. நீங்க சிறப்பு காவல் படை அவர்கள் நீங்க லாக்அப் டெத்து அப்படின்னு சொன்னா லாக்அப்புக்குள்ள கொண்டு போய் விசாரணைக்குன்னு கூட்டிட்டு போயிட்டு லாக்அப்ல வச்சு விசாரணை பண்ணி அங்க வச்சு அடிச்சிருப்பாங்க. ஆனா இங்க நடந்தது எங்க, என்ன நடந்திருக்குது? அந்த ஏரியாவுக்கு சம்பந்தம் இல்லாத போலீஸ்காரர்கள், அவர்கள் ரீஜனே கிடையாது.
கோவில் பின்னாடி
நீங்க அவர்களுக்கு அங்க அங்க போனீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல இவங்களுக்கு இடமே கிடையாது. இவர்கள் கோயில்ல வச்சு அடிக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு பல்வேறு சந்தேகங்களை கிளப்புதுங்க. ஒண்ணு nikitha nikitha அது மட்டும் இல்லைங்க, நிகிதாவினுடைய சோசியல் மீடியா போஸ்டுகள் எல்லாம் வந்து இப்போ வெளியில வந்துட்டு இருக்குது. அதுல பாஜக சார்பாக அதை வாழ்த்தி வர வரவேற்று மோடியை வாழ்த்துவது, அண்ண அண்ணாமலையை மறுபடியும் வாங்க அண்ணாமலை அப்படின்னு சொல்லி அவரை போற்றுவது,
nikitha பிஜேபியோட ஆர்வலர் அப்படின்ற ஒரு செய்தியும்
அதுதான் பிஜேபி ஆர்வலராக இருக்கிறார். இப்ப என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா, எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் அங்க எதையாவது ஒண்ணு பிடிச்சோம்னா அது கரெக்டா மறுபடி போய் நேரா பிஜேபி மிளகாப்பொடி பிஜேபி காரனுடைய வீட்டுக்கே போய் சேருகிறது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு குற்ற நிகழ்ச்சிக்கும் பின்னால் அந்த தொடர்பு கடைசியில போய் ஒரு பிஜேபியில முடியுது அப்படிங்கிற ஒரு இதை பார்க்க வேண்டியிருக்குது. அப்போ ஒண்ணு முறையாக அது வந்து ஒரு லாக்கப்ல நடந்த டெத்து கிடையாது, அது ஒரு வேறு காரணங்களுக்காக, அதுவும் நகை திருட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட உடனேயே பல்வேறு இடங்களில் இருந்து வந்த அழுத்தங்கள் காரணமாக இவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செயல் வருது. ஸோ எப் ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது இன்னொன்று, இந்த திருமாறன் ஜி அவருடைய இதெல்லாம் சொல்லுறது பார்க்கும்போது அவர் யார்?
திருமாறன்
அவருக்கு பக்கத்திலேயே அரு அர்ஜுன் சம்பத் நிற்கிறாரு. இந்த அரசைத்தான் குற்றம் சொல்ல வேண்டும்னு பக்கத்தில் நின்றுட்டு அவர் எடுத்து கொடுக்குறாரு. எங்க தங்கள் மேல் பிரச்சனை வந்துட போதோன்னு சொல்லி தான் அவசர அவசரமா, ஏன்னா ஏற்கனவே நிகிதாவுக்கு பாஜக பின்புலம், திருமாறன்ஜிங்கிறது யாருன்னு நமக்கு தெரியும், அவர் பாஜகவை எப்படி தூக்கி பிடிப்பாருன்னு தெரியும். அவர் தூக்கி பிடிக்கிறது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தை பேசும்போது கூட சேகர்பாபு, அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களை அல்லோலியா பாபுன்னு சொல்லி போகிற போக்கில் சொல்றாப்புல. அப்போ தன்னுடைய வன்மத்தை ஒரு மிக நெருக்கடியான சூழ்நிலையில கூட வன்மத்தை விதைச்சிட்டு போகக்கூடிய ஒரு நபர் இந்த ஆளு. அப்போ இவர் போய் நாலாவதா நான் கட்டிக்கிட்டேன், நான் ஏமாந்துட்டேன், நீங்கெல்லாம் ஏமாறல. இந்த இஷ்யூ நடந்து நாலு நாள் ஆகுது, நீங்க நாலு நாளைக்கு அப்புறம் நாலு அஞ்சு நாள் ஆகுது, நீங்க இப்போ வந்து பேசுறீங்க அப்படின்னு சொன்னா நாளைக்கு இந்த பிரச்சனையில் தன் பேர் வந்துருமோங்கிற பயத்தில் வருகிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு எழத்தான் செய்கிறது. இவங்களை நம்பலாம் முடியாது. இந்த பிரச்சனையை மறுபடியும் மறுபடியும் தோண்டிங்கன்னா இப்போ சிபிஐக்கு மாத்திருக்காங்க, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குது, தொடர்ந்து நீதிபதி மூணாவது நாளாக போய் பார்த்துருக்கிறாரு, எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்குது. இன்னும் நெருக்கமாக போனீங்க அப்படின்னு சொன்னா பாஜக காரர்கள், அதுவும் குறிப்பாக இவர்கள் எல்லோரும் ஒரு காரணியாக அமைந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வருமோன்னு நான் சந்தேகப்படுறேன். ஏன் அப்படின்னா இவ்வளவு நீங்க வந்து தாமதப்படுத்தி பின்னாடி வந்து நான் மூன்றாவதாக திருமணமானேன், என்னையும் ஏமாற்றி விட்டார்கள், நானும் ஒரு அபலை தான், நானும் பாதிக்கப்பட்டவன் தான் அப்படின்னு சொல்லி இப்ப சொல்ல வருவது என்பது, அப்ப பிரச்சனையை நீங்க இவ்வளவு நேரம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கீங்க. ஒரு மூணு நாள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், அதுக்கு அடுத்த கட்டமா எங்க போகுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லி நீங்க தாமதப்படுத்திருக்கீங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வருகிறது. அதே மாதிரி அர்ஜுன் சம்பத் வந்து நிற்கிறாரு, பனங்காட்டு படையினுடைய இவர் பேரு ஹரிநாடார் நிற்கிறாரு. இப்படி பல்வேறு கூட்டங்கள் அங்கே இருக்கிறதுனால மொத்தமாக கூட்டி கழித்து பார்த்தா இதனுடைய பாஜகவின் பங்கு என்ன அப்படிங்கிறத கூடுதலாக ஆய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப அவங்களோட பங்கு இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இருக்கு இருக்கு சந்தேகம் இருக்கு நமக்கு. ஏன்னா அந்த பெண்மணியுடைய ட்விட்டு, அந்த பெண்மணி ஏற்கனவே பாஜகவினுடைய பின்புலம் கொண்டவரா இருக்கிறாரு, பாஜக ஒன்றியத்தில் ஆளக்கூடியதா இருக்குது. இருக்கிற எல்லா எந்த ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டாலும் ஒரு ரவுடித்தனமா ஒரு ஒட்டுமொத்த ரவுடி கூட்டமும் மொத்தமா போய் அடைக்கலம் தேடுகிற ஒரு புகலிடமாக பாஜக இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த மற்ற மாநிலத்தை நமக்கு தெரியாது, மற்ற மாநிலத்திலும் லிஸ்ட் இருக்கலாம். இங்க முழுக்க முழுக்க ரவுடி கூட்டமும் கட்ட பஞ்சாயத்து கூட்டமும் மண்டி கிடக்கிற ஒரு இடமாக பாஜக இருக்கிறது. யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலைங்கிற மாதிரி நிகிதாவோட திருமாறன்ஜிக்கு என்ன வேலை? அப்போ இது நீங்க ஏமாந்தது கிடையாது, அதுல நீங்க அதை என்ன அப்படிங்கிறத
அவர் சொல்றாரு, அந்த நகை திருடு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அவங்க பல மோசடி வழக்குல வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, அந்த நகை வந்து அவங்களோட தான் இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்கள ரொம்ப
ம். அதுதாங்க ஒரு பிரச்சனையில உங்களுக்கு தெரிந்தவர்கள் மாட்டியிருக்காங்க.
ம்.
நீங்க சமூக அக்கறை கொண்டவர். நீங்க ரெண்டாவது நாளே இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்து நிகிதா யார், who is Nikitha, நிகிதாவினுடைய பின்புலம் என்ன, நீங்க தான் உட்கார்ந்து பல்வேறு டிவிகளில் உட்கார்ந்து பேசுறவராச்சே, நீங்க முதல்ல பேசியிருக்க வேண்டியதானே, ஏன் நாலு நாள் காத்திருந்தீங்க? அப்ப விஷயம் எது வரலும் போகுது, எந்த திசைக்கு போகுதுன்னு காத்திருந்துட்டு எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கன்னு சொல்லி கையை கா தூக்கிட்டு நீங்க இப்போ வாரீங்க அப்படின்னு தன்னை காப்பாத்திக்கிட்டதுக்கு தான் வர்றாங்க.
தன்னை காப்பாத்திக்கிறதுக்காகவா?
வர்றது மட்டும் இல்ல, அர்ஜுன் சம்பத் இந்த மாதிரியான படை பரிவாரங்களோடு வந்து தான் பேசுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு அந்த டவுட் வருது. வேற ஒன்றும் இல்லை. யோக்கியனுக்கு நான் மரம் சொல்றேன், யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலைங்கிற மாதிரி இவர்களுக்கு நிகிதாவோடு என்ன கூட்டணி அப்படிங்கிற கேள்வி நாம கேட்க வேண்டியிருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே சார், இவ்வளவு நேரம் நீர்த்திரையோடு பல கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.